ஆடுதுறை பேரூராட்சியில் வெடிகுண்டு வீசப்பட்ட நிகழ்வை சுட்டிக்காட்டி திமுக ஆட்சியில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என குற்றம் சாட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் எவ்வளவு அவதாரம் எடுத்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
ஆடுதுறை பேரூராட்சியில் அந்த பேரூராட்சி தலைவர் மீது வெடிகுண்டு போடுறாங்க. இன்னைக்கு வந்த செய்தி, ஆடுதுறை பேரூராட்சியில் பேரூராட்சி தலைவர் அவர் மீது சில பேர் சென்று வெடிகுண்டு போடுறாங்க. அவர் அருகில் இருந்த 2 பேருக்கு படுகாயமடைந்து அவர் மயிரிழையில உயிர் தப்பி விட்டார். இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. இன்றைய தினம் நடந்த நிகழ்வுகள், மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது சுதந்திரமா செயல்படுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அதனாலதான் இதை யாராலையும் அழிக்க முடியாது. எவ்வளவோ அவதாரம் எடுத்து பார்த்துட்டார் ஸ்டாலின், ஒன்னும் அசைக்க முடியல.